இன்றைக்கி லஞ்சுக்கு ராஜ்மா புளி போட்ட குழம்பு செஞ்சுருக்கேங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இது இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு இது போட்டு நல்லா பிசைஞ்சி சாதம் மாதிரி பிசைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 ஹவர் தான் நான் ஊற வச்சேன். நிறைய விசில் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் நைட்டே ஊற வைக்கல. அது நிறைய விசில் கொடுத்து அப்புறம் நான் வேக வச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காய் ரெடி பண்ணிட்டேன். பீஸ் பீஸாக கட் பண்ணி அதில் புளி ஊற வச்ச புளி இதில் சேர்த்திட்டேங்க. எப்போவுமே நான் புளி ஊற வச்சு அவசரமாக இருந்தால் இதை சேர்த்திடுவேங்க. அதாவது ஊற வச்சு அப்படியே இதில் போட்டுடுவேன் பிழியாமல். இப்போ கசகசாவும் சேர்த்திட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தாங்க சூப்பர் மேட்சாக இருக்கும். அதனால் அது ரெண்டு மட்டும் போட்டாவே போதும். பிறகு சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் அதையும் நான் இதில் சேர்த்திட்டேங்க. நல்லா சேர்த்தி உப்பு போட்டு கலந்து வேக விட வேண்டியது தாங்க. இப்போ தக்காளியும் நான் கட் பண்ணி வச்சு அதில் சேர்த்திட்டேன். தக்காளியை வந்து நம்ம தேங்காயில் கூட அரைக்கலாம். அரைச்சா கொஞ்சம் கிரேவி கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் நான் அது செய்யலை, இதிலே போட்டுடலான்னு சொல்லி நான் போட்டுட்டேங்க. செம்ம டேஸ்ட்டான இந்த குழம்பு. பெரிய ராஜ்மா இருக்கு இல்லைங்களா, அது போலவே இதுவும் அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா இதுதான் ஃபஸ்ட்டு தடவை நான் இது வாங்கியிருந்தேன். பிங்கிஷ் கலரில் இருந்ததுங்க. இப்போ அதுக்கு அரைச்ச விழுது, தேங்காய் விழுது இதில் சேர்த்தியாச்சு. புளியோடு நான் அரைச்சேன் இல்லைங்களா, அது நல்லா சேர்த்தி விட்டு நல்லா கலக்கி கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி தேவையாக இருந்தால் அதில் சேர்த்திக்கலாம். ஜார் தண்ணி இருந்தால் அதில் சேர்த்திக்க வேண்டியது தாங்க. இப்போ அதுக்குள்ளே நான் சின்ன கடாய் வச்சு தாளிப்பு கொடுக்குறேன். சின்ன வெங்காயம், வெந்தயம், கடுகு இது போட்டு தாங்க ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயம் போடணுங்க. அது கொஞ்சம் ப்ரௌனிஸ் ஆன பிறகு கடுகு போட்டால் போதுங்க. ஏன்னா வெந்தயம் கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வெந்தயம் தான் போடுவேன். ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த குழம்புக்கு வெந்தயம். பூண்டு கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த pulikulambu இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. நான் எப்போவுமே கொஞ்சம் ஆயில் வதக்கும் போது கம்மியாக தாங்க வதக்குவேன். நிறைய போட்டு ஆயிலாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து தாங்க ஆயில் யூஸ் பண்ணுவேன். நிறைய தாராளமெல்லாம் நான் ஊற்றவே மாட்டேங்க. அப்படி தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மழை பேஞ்சிட்ருக்குது. ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சி நான் ஏற்கனவே பதப்படுத்தி வச்சுருந்த அரிசி மாவு ஒரு 2 கப்பு, உடச்ச கடல அது ஒரு கப்பு மாவு, இத்தனையும் போட்டு மிளகாத்தூள், நெய், கொஞ்சம் ஓமம், உப்பு, இது இவ்வளோ தாங்க. இதை போட்டு நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். உடனடி முறுக்கு வேணுங்கிறதுனால சிம்பிளாக பண்ணணும்னு பண்ணிட்டேங்க. பெருங்காயத்தூள் போட்டாச்சு. தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சாச்சு. மட மட மடன்னு பிசைஞ்சு இப்போ பாருங்கள், இவ்வளோ நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு நைஸாக ஒரு மாவு ரெடி பண்ணிட்டேன். இப்போ முறுக்கு குழலில் வச்சு நான் முறுக்கு ஒரு கரண்டியில் போட்டு தான் பிழிவேன், எப்போவுமே பிழிவேன். அது மாதிரி நான் இன்றைக்கி பிழிஞ்சிட்டேன். பிழிஞ்சு எண்ணெயில் போட்டாச்சு. முறுக்கும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முறுக்குங்க, மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. சிம்பிளாக 10 நிமிஷத்தில் முறுக்கு, எப்பவும் போல் நம்ம செய்கிற முறுக்கு மாதிரியே தாங்க இருந்தது. இது மாதிரி நீங்கள் 10 நிமிஷத்தில் செய்யணுன்னா இந்த மாதிரி அரிசி மாவு மட்டும் வீட்டில் இருந்தால் போதுங்க. நீங்கள் இந்த முறுக்கு மடமடன்னு செஞ்சுக்கலாம். பொட்டுக்கடலையை நம்ம மிக்சியில் அரைச்சி போட்டு அரைச்சி அது பிசைஞ்சாவே போதும். வேறு எதுவுமே தேவையில்லை, எள்ளு கூட தேவையில்லைங்க. நமக்கு இப்போ டீ டைமில் முறுக்கு வேணும், அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.